Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதில் வந்து டே தேர்ட்டி நைனோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்குறோம். ஆல்ரெடி டூ பார்ட்ஸ் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். இதில் நம்ம என்ன பேச போகிறோன்னா, அந்த டாஸ்கில் வந்து என்ன பிரச்சனை பண்ணுறதுல அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதில் விஷால் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னும் போது இது வந்து நிறைய பேருக்கு இஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கேர்ள்ஸ் டீமில் சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஷார்ட்ஸை பார்க்குறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, வீடியோஸும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மு முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இந்த அந்த டாஸ்கோட கண்டினியூஷன் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக Manjari, ஆனந்தி இவங்கெல்லாம் வந்து பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. அருணை வந்து ரொம்பவே வந்து அவர் ஜென்யூனான முறையில் இல்லை என்னோட கேப்டன்சியில் வந்து இது எனக்கு எனக்கும் வந்து பண்ண இஷ்டம் இல்லை, வெறும்னே கிச்சன் டீமில் சமைக்கிறவங்க மட்டும் டாஸ்க் பண்ணால் போதும், அவங்க சமைக்கிற வரைக்கும் இந்த சைடில் இவங்க பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு. இப்போ கிச்சன் டீமில் ரயனும் பவித்ராவும் மட்டும் தான் சமைக்கிறாங்க போல். ஸோ அவங்க வந்து டாஸ்க் பண்ணிட்டு போட்டோம், இந்த சைடில் அதுக்காக ஆப்போசிட் டீமில் இருக்க எல்லாருமே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு அது இஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி மஞ்சரியெல்லாம் ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்கிறாங்க. அருணை இதுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஆனால் வந்து விஷால் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ அவங்க வந்து சமைக்கட்டும், அவங்களுக்கு டாஸ்க்கே வேணாம், அவங்க கிளியராக சமைக்கட்டும், அவங்க பண்ணுற வரைக்கும் இவங்க வந்து இவங்க டீமில் எல்லாரும் பண்ணட்டும் அப்படின்னும் போது Manjari இதில் ஸ்ட்ராங்காக ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. டாஸ்க் பண்ணுறதுங்கிறத மீறி அந்த பாடி லாங்குவேஜ் அவங்க சமைக்கிற வரைக்கும் கேரி பண்ணுறது எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்றது ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. அது கரெக்டு தான், ஓகேங்களா? அதுலேயும் விஷால் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ரொம்பவே நக்கல் சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து டாஸ்க் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் கோடே வேணான்னு சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி. எங்க டாஸ்க் பண்ண முடியும் நீங்கள் சொல்கிறது உங்கள் இஷ்டம்னா, முடிய முடியாதுன்னு சொல்கிறது அவங்க இஷ்டம். அவங்க ஸ்பெசிஃபிக்காக அந்த பாடி லாங்குவேஜ் அது அதுவும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அந்த பாடி லாங்குவேஜை கேரி பண்ணணும்னு சொல்லு. அவங்க ரெண்டு மணி நேரம் சமைப்பாங்கன்னா ரெண்டு மணி நேரம் இடுப்பில் கை வச்சுட்டு அந்த மாதிரி நிற்கணும் அப்படிங்கிறது எல்லா கேர்ள்ஸ்க்கெல்லாம் ஓகே இல்லைங்க. நீங்கள் எதை மைண்டில் வச்சுட்டு சொல்கிறீங்க? நீங்கள் ஏதோ ஒரு டாஸ்க் கொடுன்னா பரவாயில்ல, பாடி லாங்குவேஜ்னு ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் சொல்கிற போது நீங்கள் எப்படிப்பட்ட ஆளுன்னு உள்ளே இருக்கவங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம். ஆடியன்ஸ் எங்களுக்கு தெரியும், நீங்கள் நைட்டில் வந்து அந்த பாடி லாங்குவேஜை வச்சுட்டோ அந்த மார்க் பண்ணுறதெல்லாம் என்னென்ன பண்ணுறீங்கன்னு. அப்படி நீங்கள் இந்த டாஸ்க் வந்து எந்த இன்டென்ஷனில் கொடுக்குறீங்க கேர்ள்ஸ்க்கு? அதுவும் எல்லா கேர்ள்ஸும் பண்ணுமா? ஏன்னா ரயானா டாஸ்க் பண்ண வச்சா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது இல்லை. ரயான் வந்து என்ன பண்ணுவார் டாஸ்கில்? ஸோ பண்ண பண்ண அவர் பண்ண வேணாம், அவர் ஃப்ரீயாக சமைக்கட்டும்னு சொல்லி அவர் my mind wash அவரை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ப ஐ மீன் அவரை மேனிப்புலேட் பண்ணிவிட்டு நீ வந்து ஃப்ரீயாக சமைச்சுக்கோ, உன் டீம் உனக்காக நிற்கட்டும், உன் டீம் உனக்காக செய்யட்டோம்னா அதை டீம் யோசிக்கிட்டோங்க. இப்போ வந்து கேர்ள்ஸ் டீமுக்காக யார் சமைக்கணும் அப்படிங்கும்போது அந்த வாரம் ஃபுல்லாக அவங்க சமைச்சாங்க சமைக்கலன்றது உள்ளே இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் பெஸ்ட் பர்ஃபார்மர்னு வரும்போது அவங்க அவ்வளோ நேரம் நின்று சமைச்சிருக்காங்க இல்லை அத்தனை நாள் சமைச்சிருக்காங்கன்னும் போது அந்த அவங்க டீம் டிசைட் பண்ணிக்கும். ஆனால் அவங்க சமைக்கிற வரைக்கும் டீம் ஃபுல்லாக வந்து நீங்கள் செய் இதை செய்யணும் அதை செய்யணும் நீங்கள் சொல்லாதீங்க. அவங்க டீமுக்காக அவங்க டீம் மெம்பருக்காக அவங்க சமைச்சிருக்காங்கன்னா அதை அவங்க டீம் மெம்பர்ஸ் பார்த்துக்குவாங்க. அவங்கள ஒஸ்ட் பர்ஃபார்மர்லையோ பெஸ்ட் பர்ஃபார்மர்லையோ டிசைட் பண்ணும்போது நீங்கள் டீமுக்கு அவங்க வந்து சமைக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி டீமை உசுப்பேத்தாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன், ஓகேங்களா? அப்போ உங்களுக்காக தானே அவங்க சமைக்கிறாங்க, அப்போ வந்து அவங்களுக்காக நீங்கள் நிற்க மாட்டீங்களா அப்படின்னு விஷால் வந்து பிளேட்டை மாற்றி போட்டு கேர்ள்ஸ் டீமுக்குள்ளேயே வந்து ஒரு மாதிரி வந்து அப்போ சமைக்கிறவங்களுக்கு என்ன தோணும், இப்போ நாங்கள் எங்களை ஃப்ரீயாக சமைக்கணுன்றதுக்காக உங்களை டாஸ்க் பண்ண சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் எங்களுக்காக இந்த சப்போர்ட் பண்ண மாட்டீங்களான்னு கேர்ள்ஸ் டீமுக்குள்ளேயே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஏற்கனவே அங்கே வந்து ரொம்பவே வந்து கசமுசா கசமுசான் தான் கேர்ள்ஸ் டீம் போயிட்டுருக்கு. இப்போ கேர்ள்ஸ் டீமுக்குள்ளேயே இவங்க இரு உசுப்பேத்தி விடுற மாதிரி தான் அது இருக்குது. உங்கள் டீமுக்காக தானே சமைக்கிறாங்க, அவங்களுக்காக நீங்கள் டாஸ்க் பண்ணுங்களேன்னு சொல்கிறது வந்து அது அது என்ன சொல்கிறது, ரெண்டு சைடுமே வந்து அது ஓகேவான்னு கேட்டுட்டு தான் நீங்கள் பண்ணமே தவிர உங்கள் இஷ்டத்துக்காக அந்த அந்த ப்ளே வந்து நீங்கள் அப்படி மாற்றி சொல்ல முடியாது. ஓகேங்களா? அது அவங்க டிசைட் பண்ணிக்கிட்டோம். அவங்க டீமில் யார் சமைக்கணுன்ற போது அந்த டீமுக்காக நாங்கள் எங்கள் நாங்கள் எங்கள் டீம் மெம்பர் சமைக்கிறாங்க, நாங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்னு அவங்க சொல்லிட்டா ஓகே. அதை நீங்கள் டாஸ்கில் கொண்டு வந்துட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த டாஸ்க்கு பாடி லாங்குவேஜ்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டு நீங்கள் அதுக்குள்ளே அதை ஃபீட் பண்ணாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதில் வந்து இதை வந்து வெளியில் போய் ஆனந்தி வந்து இவங்க கிட்ட அன்ஷிதா கிட்ட உட்காந்து சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து அதை ஏதோ ஒரு சொல்லுவாங்க, முத்து வந்து ஒரு சமைக்கிறார் ஏதோ செய்கிறாருன்னா அதுக்காக நான் குஞ்சிட்டே இருக்கணும்னா எவ்வளோ நேரம் குஞ்சிட்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவங்களுக்கு பீரியட்ஸ் வேற இருக்கு போல. ஸோ வந்து அவங்க வந்து அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்லையும் மூட் ஸ்விங்ஸ்லையும் இருக்கலாம். ஓகே, இல்லைனா ஆனந்தி இதை எக்ஸாகரேட் பண்ணி கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் எல்லா கேர்ள்ஸ்க்கும் இது ஓகே இல்லை பாடி லாங்குவேஜ் அப்படிங்கிறது வந்து என்னோட விருப்பமும் எனக்கும் தாங்க அது விருப்பம் இல்லை. அவங்க செஞ்சது அந்த பாடி லாங்குவேஜ் பண்ணிட்டு அதை அப்படியே அந்த பாடி லாங்குவேஜ் கேரி இதை வந்து மஞ்சரி கிளியராக சொல்லுவாங்க. மேபி ஆனந்தி பற்றி நம்மளுக்கு வந்து மிக்சட் ஒப்பீனியன்ஸ் இருக்கிறதுனால அவங்க இதை வந்து ஓவரா சீன் போட்டாங்க, கிரியேட் கண்டென்ட் கிரியேட் பண்ணாங்க, அழுதாங்கன்னு சொல்றது கூட ஒத்துக்குவேன். ஆனால் அந்த பாடி லாங்குவேஜ் வந்து பண்ண முடியாதுன்னு மஞ்சரி சொன்ன பாயிண்ட்ல எனக்குமே அக்செப்டபிள் தாங்க. அவங்க சொன்னது சரிதான். ஓகேங்களா? அதுவும் அவங்க சமைச்சு முடிக்கிற வரைக்கும் அப்படின்னு சொன்னது. சும்மா ஜஸ்ட் லைக் that வந்து நீங்கள் வந்து அதுலேயும் வந்து ஜாக்லின் இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஒரு வாட்டி வந்து இப்போ யாருமே எதுவுமே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமைச்சு முடிக்கிறதுக்கு சும்மா உட்கார சொன்னாங்களா, அந்த மாதிரி உட்காந்தோம்ல, அந்த மாதிரி ஒரு டைம் இப்படி சொல்கிறாங்க. இப்போ நிறைய பேர் வந்து கிச்சனில் போய் பிளேட் கழுவுறாங்கன்னா எல்லாரும் தனித்தனியாக பண்ண வேணாம், அவங்க எல்லாருக்காகவும் யாரோ ஒருத்தர் பண்ணால் போதும்னு ஒரு வாட்டி சொன்னாங்க. ஸோ ஒரு ஒரு டைம் அவங்க ஒன்று ஒன்று சொல்லும் போது நம்ம அதை அக்செப்ட் பண்ணி பண்ணிக்கலாம்ல அப்படின்னும் போது ஒரு டைம் அப்படி இருக்குது, ஒரு டைம் இப்படி இருக்குது, இதுக்கு எதுக்கு இவ்வளோ ஆர்குமெண்ட், அக்செப்ட் பண்ணி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொன்னாங்க. ஜாக்லின் சொன்னதுலேயே எனக்கு இன்னைக்கு வந்து அது விருப்பம் இல்லை. இன்னைக்கு அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் அவங்க மாற்றிட்டே இருக்கு. அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி எப்போ மாற்றிக்கிட்டே இருந்தாலும், சாரி ஸ்ட்ராட்டஜி இல்லை, என்ன டாஸ்க் என்ன மாற்றிக்கிட்டே இருந்தாலும் இவங்க அதை அக்செப்ட் பண்ணோன்ற இடத்துக்கு அவங்க கொண்டு வந்து பாய்ஸ் நிறுத்திடுவாங்கன்னும் போது இதுக்கு வந்து பாதி கேர்ள்ஸ் ஒத்துக்கல. ஆனந்தி, Sachana, ரியா, அதுக்கப்புறம் மஞ்சரி இவங்கெல்லாம் ஒத்துக்கவே இல்லை. நானுமே இதில் ஒத்துக்கிறதுக்கான எனக்குமே இதில் ஒத்துக்க இஷ்டம் இல்லை தான். அதில் வந்து ஜாக்லின் ஏன் வந்து இன்னைக்கு வந்து பாய்ஸ் சைட் கோல் அடிச்சாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. மேபி நேற்று நடந்த இஷ்யூவில் பாய்ஸ் சைட் கிட்ட நம்ம வந்து பிரச்சனை பண்ணிக்க வேணாம்னு நினச்சிட்டாங்களா, இல்லை ஃப்ரைடே எபிசோடில் சைல சட்டிலாக போயிடலாம்னு நினச்சாங்களா, இல்லைனா வந்து எப்படி பார்த்தாலுமே பாய்ஸ் சைடு வந்து குரூப்பாக செஞ்சுட்டு ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க, இதில் வந்து நம்ம வந்து ஏதோ ஒன்று பேச போய் திருப்பி திருப்பி நம்ம ஆடியன்ஸ்க்கு தப்பாக தெரிஞ்சிருவோம்னு நினச்சிட்டாங்களான்னு தெரியல. ஜாக்லின் நீங்கள் பழைய மாதிரியே இருங்க, நீங்கள் சட்டில் ஆகணும்லாம் அவசியம் இல்லை, உங்கள் ஸ்டாண்டை நீங்கள் ஸ்டெடியாக எடுத்து வைக்கலாம், உங்களுக்கான ஆடியன்ஸ் வெளியில் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ நீங்கள் உங்கள் நீங்கள் வந்து எப்பயும் போல் ஸ்டெடியாகவே இந்த கேம் ஆடினா நல்லாயிருக்கும், சும்மா த தயவு செய்து டைவர்ட் ஆயிடாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேங்களா? அப்போ வந்து மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா இன்னைக்கு இதை சொல்லுவாங்க, நாளைக்கு அப்போ ரியாலா தான் சொல்கிறாங்க, இது வந்து இது ஒரு நாள் தானே செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஜஸ்ட் லைக் that Jacqueline வந்து அன்னைக்கு அன்னைக்கு கூட அந்த டாஸ்க் சரியாக போய்ட்டு பண்ணிடுவாங்கன்னு. ஆனால் விஷால்லாம் பிடிச்சி சொல்கிற அந்த பாடி லாங்குவேஜ் பார்த்தா இவர் வந்து நெக்ஸ்ட் வீக்கே இது அப்படியே கண்டினியூ பண்ணிக்க. இதில் வந்து விஷால் தான் இன்னைக்கு கிச்சன் பொறுப்பில் இருக்கார், அதனால் அவர் சொல்கிறாரு செய்கிறாங்கன்னு இல்லைங்க. இப்போ முத்துவும் அந்த இடத்துல வந்து பேசுகிறாரு. ஏன்னா முத்துவும் விஷாலும் அவங்க அந்த தீபக்கும் முத்துவும் சமைக்கிறாங்க. அப்போது சமைச்சிட்டு இருக்க முத்து வந்து அந்த இடத்துல வந்து நோ உள்ள மூக்கு மூக்க விடுறாரு. மூக்கு நுழைச்சிட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஏ அவங்களுக்கு ஸ்போர்ட்டிவாக இல்லைடா செய்யறதுக்கு விட்டுடுறா அப்படின்னு இந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சொல்லிட்டு போறாரு முத்து வந்து. பேசிட்டு இருக்கிறது அங்கே விஷால் கேப்டன் பேசுறாரு, கேர்ள்ஸ் டீம் பேசுறாங்க. நீங்க தீபக்கும் முத்துவும் என்ன பண்றீங்க, கிச்சனில் சமைச்சிட்டு தானே இருக்கீங்க, அப்புறம் எதுக்கு நீங்க வரீங்க புரியுதா? ஸோ அந்த கிச்சன் இன்சார்ஜ் அப்படிங்கிற பட்சத்தில் டாஸ்க்கு தான் விஷால் தான் பேசிட்டு இருக்காங்கன்னா அவர் மட்டும் பேசலாம்ல. இவர் முத்து வந்துட்டு நீங்கள் ஸ்போ அதுக்கு தான் மஞ்சரி சொல்லுவாங்க, அங்கே அடுப்பில் ஏதோ எரி இது தீது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ உங்கள் இதில் தான் ஸ்டமக் தான் இது ஆகுது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கவுண்டர் கொடுத்துக்குவாங்க முத்துவும் மஞ்சரியும். ஸோ வந்து Manjari Object பண்ணதுனால அந்த இடத்துல முத்து வந்து ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி கார்னர் பண்ணதை பார்க்க முடிஞ்சது. எனக்கு தெரிஞ்சு Manjari எடுத்த ஸ்டாண்டு கரெக்டு தான். ஆனந்தி கொஞ்சம் ஓவர் ஆக்ட் பண்ணி இருந்தாலும் அவங்களும் பண்ண மாட்டேன்னு சொன்னது அவங்களுக்கான விருப்பம். அவங்களுக்கும் அங்கே அந்த பீரியட்ஸ் இருக்குது, இல்லை ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் அவ்வளோ நேரம் நிற்க முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை ஒரு சிலருக்கு அது பாடி அந்த பாடி லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளாக இல்லாமல் இருந்திருக்கலாம். இதை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணிலாம் பண்ண வைக்க பண்ண வைக்க முடியாது விஷால், அவ்வளோதான். அப்போ வந்து இந்த இடத்துல தர்ஷிகா சொல்லுவாங்க, சரி ஓகே உங்களுக்கு வந்து வேறு மாதிரி அந்த பாடி லாங்குவேஜ் தான் கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா வேறு மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்றது ஓகே தானே அப்படின்னா அது ஓகே தான். ஆனாலும் அந்த டைம் ஓகே இல்லை, அவங்க சமைச்சு முடிக்கிற வரைக்கும் அப்படிங்கிற டைம் ஓகே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. தர்ஷிகா இந்த இடத்துல சரி ரெண்டு போகலாம் அப்படின்னு. இப்போ Sachana கிட்ட வரும் இந்த விஷயம். Sachana கிட்ட வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, Sachana நானுமே நீ இப்போ என்ன சொல்கிற Sachana சொல்லு அப்படின்னும் போது சௌந்தர்யா இந்த இடத்துல Sachana நம்ம அதை பற்றி பேசலாம். அதுக்கு முன்னாடி Sachana என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுமே டக்குன்னு ஓகேலாம் சொல்ல மாட்டாங்கங்க. இந்த இடத்துல Sachana சொன்னதுமே சரின்னு தான் நான் சொல்லுவேன். ஏற்கனவே ஒரு வாட்டி அந்த மாதிரி தான் அவங்க சமைச்சு முடிக்கிற வரைக்கும் ஏதோ இந்த பக்கம் போனால் அந்த பக்கம் போகணும்னு ஏதோ ஹண்ட்ரட் டைம்ஸ் நடக்கணும்னு ஜாக்லினுக்கு ஏதோ சொன்னாங்க போல இருக்கு. அவ்வளோ நேரம் நடந்துட்டு நடந்துட்டு அவங்களுக்கு அவ்வளோ டயர்ட் ஆயிடுச்சு அப்படிலாம் ஏதோ வரும்போது இப்போ திருப்பி திருப்பி இது மாதிரி அவங்க சமைச்சு முடிக்கிற வரைக்கும்னா மேபி பிரேக்ஃபாஸ்ட்டாக சீக்கிரம் செஞ்சிருவாங்க, லஞ்ச் லேட் ஆகும், டின்னர் இன்னும் லேட் ஆகும். அப்போல்லாம் அப்போ அவ்வளோ டைம் வரைக்கும் மற்றவங்களோட டைமையும் கன்சியூம் பண்ணி அதை செய்யணுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது எல்லாருக்கும் இது அக்செப்டபிள் இல்லை, நான் இதை யோசிச்சு சொல்கிறேன், நான் டபுள் மைண்டடாக இருக்கேன்னு சொல்லி சாச்சனாவும் இதில் வந்து டக்குன்னுலாம் ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ இது கொஞ்சம் பெரிய டிஸ்கஷனாக தான் போகும். ஸோ வந்து இப்போ ஒரு வழியாக தர்ஷிகா வந்து எல்லாரையும் ஓரளவுக்கு கன்வின்ஸ் பண்ணி சரி ஓகே அந்த பாடி லாங்குவேஜ் வேணாம், அப்புறம் அந்த டைமும் வேண்டாம், அந்தளவுக்கு அந்த அவங்க பண்ணி முடிக்கிற வரைக்கும் வேண்டாம் அப்படி மாதிரி ஏதோ ஒரு ஒரு டிஸ்கஷனுக்கு வந்துடுறாங்க. கண்டிப்பாக அந்த பாடி லாங்குவேஜ் வேணாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஆனந்தி வந்து வெளில போய் அன்ஷிதா கிட்ட அழுதுட்டு இருக்க பட்சத்தில் இந்த மாதிரி சொல்கிறாங்க, இது எப்படி சரியாக வரும்னு சொல்லும்போது இப்போ அருண் வந்து வெளில போய் ஆனந்தி கிட்ட சொல்கிறாங்க, ஆனந்தி உங்கள் டீமில் எல்லாரும் ஓகே சொல்லிட்டாங்க, இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா எனக்கு இதில் ஓகே இல்லை கேப்டன் சொல்லிடுறாங்க. சரி எதுக்கும் நீங்கள் உங்கள் டீம் கிட்ட வந்து பேசிட்டு பண்ணுங்க. ஆனால் அவங்க வந்து அந்த பாடி லாங்குவேஜுக்கு தான் ஓகே இல்லைன்னு சொன்னாங்க ஆனந்தி. அதுக்கப்புறம் வந்து இப்போ வேறு வேறு மாதிரின்னு சொல்லிட்டாங்க. ப்ளஸ் டைமும் வந்து கண்டிப்பாக முடியாது அப்படிங்கிறதுல கேர்ள்ஸ் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இதுக்குனால ரஞ்சித் ஏதோ ஒன்று வந்து சொல்கிறாருங்க, நம்மளுக்கு சரியாக அது கேட்கல என்ன சொல்கிறாருன்னு. அதை வந்து சத்யாவும் விஷாலும் வந்து ஒரு லுக் ரஞ்சித்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாதிரி தான் அது. அவர் ஏதோ கரெக்ட் பாயிண்ட் தான் அங்கே வச்சாருன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல, உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஆனால் அதை அப்ஜெக்ட் பண்ணி வந்து முத் விஷாலும் சத்யாவும் வந்து அவர் அவர் பேச விடாமல் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அந்த இடத்துல, அவங்களோட சிலாவலி ஏதோ ஒன்று பண்ணுறாங்க விஷாலும் சத்யாவும். ஓகேங்களா? எப்படி இருந்தாலும் கேர்ள்ஸ் டீம் ஃபுல்லாக செய்ய வச்சிடணும் அப்படிங்கிறதுல விஷால் வந்து ரொம்ப இன்டென்ஷனாக இதை பண்ணுறாரு. ஏன்னா போன வாரம் வந்து வீக்கெண்ட் எபிசோடில் இவங்க வந்து அந்த thirty seconds hooks hook step போடணும் அப்படிங்கிறதுல கூப்பிட்டு வச்சு பாய்ஸ் டீம் ஃபுல்லாவையும் வந்து சேது சார் கேள்வி கேட்டு ஜனங்க முன்னாடி இவங்க வந்து இன்சல்ட் பண்ணப்பட்டதா இவங்க நினச்சிக்கிட்டதுனால இந்த வாட்டி கேர்ள்ஸ் டீமை எப்படியாவது ஒன்று பண்ண பண்ண வைக்கணுன்றதுனால பிளான் பண்ணி தான் இதை பண்ணுறாங்களோ. ஃபஸ்ட்டு நாலு நாள் வந்து சட்டுலாம் அப்படியே ரொம்பவே நல்ல பிள்ளைங்க மாதிரி வந்து டாஸ்க் பண்ண வேணாம், யாரோ ஒருத்தர் பண்ணால் போதும் அப்படி இப்படின்லாம் எல்லாரும் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இன்னைக்கு ஃப்ரைடே எபிசோடில் இதை வந்து நீங்களும் வந்து நீங்கள் டாஸ்க் பண்ண ஸ்போர்ட்டிவாக இல்லை அப்படிங்கிற மாதிரி கேர்ள்ஸை ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக தான் இப்படி பண்ணுறாங்களோன்னு எனக்கு தோணுது. இதில் விஷாலோட ப்ளே ரொம்பவே இருக்குது. ப்ளஸ் முத்து வந்து நடுவில் நடுவில் வந்து இதை மூக்கு மூக்கு நுழைச்சிட்டு வந்து பண்ண பண்ணுறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த வார்த்தையை சொல்லி அவங்க ஸ்போர்ட்டிவாக இல்லைன்னா விட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தட்டு கழுவுறதுக்கு வந்து ஒருத்தர் எல்லாரும் போய் தட்டு கழுவு ஒருத்தருக்கு தானே கொடுத்தீங்க, இப்போ எல்லாருக்கும் கொடுக்க வச்சிருங்க, அவ்வளோதான், நீங்கள் மாற்றிருங்க உங்களோட டாஸ்க்கை அப்படின்னு வந்து முத்து நடுவில் வந்து ஏற்றி விட்டு போனதும் வந்து இவங்க சைலண்ட்டாக வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி தான் இருந்தது. பாய்ஸ் டீம் பிளான் பண்ணி கேர்ள்ஸ் டீமை பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுல இதுக்கு நடுவில் சௌந்தர்யா வேற ஏதோ ஒன்று பண்ணிட்டு சாச்சனாவும் சௌந்தர்யாவும் இது இவ்வளோ பெரிய விஷயம் போகுது, இவங்க சண்டை போடுறது முக்கியம் இல்லை, பாய்ஸ் டீம் கிட்ட இவங்க இவங்க டீமை டெஃபன் பண்ணி பண்ணுறது தான் முக்கியம். அது புரியாமல் நடுவில் சாச்சனாவும் சௌந்தர்யாவும் வேறு சண்டை போட்டிருந்தாங்க. நம்ம அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுவோம் கைஸ். Thank you.